பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு சில ஆக்டர்ஸ்ல இளவரசு சார் வந்து முக்கியமான.
வணக்கம் திருச்சி, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? வணக்கம் வணக்கம். உங்களுடைய இந்த ஆர்வம், இங்கே நீங்கள் கொடுக்குற அந்த சப்போர்ட்டு, அது தனுஷுக்கு மாத்திரம் இல்லை, அவரோட சேர்ந்த எங்களுக்கு தான். ஸோ இந்த இட்லி கடையை பொறுத்த மட்டும் நான் திருவிளையாடல் படத்துக்கு அப்புறம் வந்து நடுவில் ரெண்டு படம் நடித்தேன். அதில் பெரிய கேரக்டர் ஒன்றும் இல்லை. இந்த படத்தில் ஒரு அருமையான கதாபாத்திரம். உங்கள் எல்லாருக்கும் இப்போ வந்து தனுஷுங்கிற ஒரு பதினாறு வயசு இளைஞனை ஆரம்பித்து இந்த படத்தில் சொல்கிற விஷயத்தையே தான் கதையாக சொல்கிறது தான் பல பேர் சொல்ல வேண்டியிருக்கு. இருங்க இருங்க இருங்க, எல்லாரும் பேசணும். ஒரு விஷயந்தான் தம்பி அருண் விஜய், விடாமுயற்சி அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு வந்து உதாரணம் வேணும்னா தம்பி அருண் விஜய் டயர்ட் ஆகிறது இல்லை, எதுவாக இருந்தாலும் பார்த்துடலான்னு சின்சியராக முயற்சி பண்ணிகிட்டே இருக்க ஒரு முன்னுதாரணம். அதே மாதிரி நம்ம தான் ஹீரோ ஆயிட்டோமே, நம்ம தான் டைரக்டர் ஆகிட்டோமே, நம்ம தான் ப்ரொடியூசர் ஆகிட்டோமே, இங்கிலீஷ் படமெல்லாம் நடித்தோமேன்னு ஒரு தன்னிறைவு இல்லாமல் இன்னும் உழைச்சிக்கிட்டே இருக்கிற தனுஷ் அவர்கள். ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு மோட்டிவேஷன். ஒரு சினிமாக்காரனாக உங்களை எல்லாரையும் தேடி வந்து எங்கள் படத்தை பற்றி உங்களை நாங்கள் விளம்பரப்படுத்துகிறோம், அதில் நாங்கள் பயனடைகிறோங்கிறது உண்மை. அதே சமயத்தில் உங்களுக்கு எங்களால் என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, பணம் இல்லாமல் இருக்கலாம், நம்ம ஏழ்மையில் இருக்கிறோம், வறுமையில் இருக்குமேங்கிற தாழ்வு மனப்பான்மை வேண்டாம். அதுக்கு மிக முன்னுதாரணமாக நிறையா விஷயங்களை ஒவ்வொரு மேடையிலையும் தனுஷ் அவர்கள் வலியுறுத்திக்கிட்டே இருக்கார். ஸோ இதுலேயும் சொல்கிறேன்னா, வறுமை இருந்ததுனால தான் நம்ம உழைப்போம், தேடுவோம், பணக்காரனாவோம். அம்பானியும் தினம் வேலைக்கு போகிறாரு, நம்மளும் வேலைக்கு போகிறோம். அம்பானி டெய்லி ஃப்ளைட்டில் போனாருன்னா நம்ம சைக்கிளில் போவோம், நடந்து போவோம். உழைக்காமல் எதுவும் வர்றதில்லை. அது ஒன்று தான் தனுஷ் அவர்கள் சமீபத்தில் சொல்கிறாரு. ஸோ நீங்கள் அவருக்கு அவருக்காக இங்கே வந்து நின்று இங்கே நிற்கிறதுக்கு என் சார்பாகவும் எங்கள் பட தயாரிப்பாளர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாய்ப்புக்கு நன்றி. Thank you very much.
வணக்கம் திருச்சி, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா விடாத மழையிலையும் எல்லாரும் எங்களுக்காக வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன்னா எப்படி மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக உங்களை பார்க்குறதுக்கு போகிறோன்னு சொல்லி தனுஷ் சார் சொன்னார். ஸோ நிச்சயமாக கொட்டுற மழையாக இருந்தாலும் நாங்கள் வந்திருப்போம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் பார்த்ததில். நமக்கும் பக்கத்து ஊர் தான் தஞ்சாவூர். பட்டுக்கோட்டை பக்கத்தில் நாட்டுச்சாலைன்ற கிராமம். தாத்தா பாட்டி அப்பா எல்லாம் விவசாயம் பண்ணவங்க தான். ஸோ அதனாலேயோ என்னமோ தெரியல, ஒரு பருக்க சோறுக்கு என்ன மதிப்புன்றது எனக்கு தெரியும். ஸோ என் குழந்தைங்களுக்கும் சாப்பாடு எப்போதுமே வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். ஸோ இப்போ காலம் மாறிக்கிட்டு இருக்கு, விவசாயம் குறைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் விவசாயம் என்றைக்குமே அழியாது. நம்ம எல்லாரும் திருப்பி ஆர்கானிக் ஃபார்மிங்னு வந்துட்டு தான் இருக்கோம். இப்போ நானும் ஃப்யூச்சரில் ஃபார்மிங் தான் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் பண்ணணும், அதை நம்ம மதிக்கணும். நம்ம பாரம்பரியமும் நம்ம கலாச்சாரத்தையும் என்றைக்குமே மறக்கக்கூடாது. நம்ம ரூட்ஸை என்றைக்குமே மறக்கக்கூடாது கூடாது. அதை வலியுறுத்துகிற ஒரு சின்ன ஒரு மெசேஜாக இருக்கிற படம் இட்லி கடை. அத்தாரு அதாரு அத்தாரு அதாரு, உத்தாரு உதாரு காட்டாத உதாரு. அதுக்கப்புறம் லைட்டாக உதார் பண்ணுறதுக்கு இட்லி கடையில் அஸ்வின்ற கதாபாத்திரம் எனக்கு கொடுத்துருக்காரு எங்கள் இயக்குனர் தனுஷ் பிரதர். ஒவ்வொரு நாளும் ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா ஒரு நடிகரை நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம், அவர் நடிப்பு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு இயக்குனராக நேராக அவர் கூட வேலை செய்யும் போது தான் தெரிஞ்சுது அப்புறம் ஒரு கிளாரிட்டி, தெளிவு அண்ட் ஒவ்வொரு விஷயத்தும் கரெக்டாக எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ரொம்ப பக்குவம் அவர்கிட்ட இருந்தது. அதை நான் ரொம்ப வியந்து போனேன். அண்ட் ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்கள் ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணோம். எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே காட்ட மாட்டாது. And it's very easy to work with Dhanush sir. அவரை புரிஞ்சுக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆர்டிஸ்ட் எல்லாம் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாரு, எல்லாரையும் கூட இருக்கிறவங்களையும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாரு. ஸோ நிச்சயமாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அப்படின்றது நான் நான் இன்றைக்கி சொல்கிறேன். அண்ட் அக்டோபர் ஃபஸ்ட் படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் குடும்பமாக குடும்பமாக போய் படத்தை பாருங்கள். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் பிடி பிடிக்கும். அண்ட் இதில் ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது. சத்யராஜ் அண்ணனாக இருக்கட்டும், ராஜ்கிரண் சாராக இருக்கட்டும், பார்த்திபன் அண்ணனா இருக்கட்டும், அகைன் நித்யா மேனன், ஷாலினி பாண்டே, நம்ம இளவரச அண்ணன், எல்லாருமே வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கணும். ஸோ அஸ்வினை நீங்கள் திரையில் பார்க்கணும் அப்படின்றது என்னோட ஆசை நீண்ட நாளுக்கு அப்புறம். So thank you Dhanush sir for the opportunity. It is amazing working with you. உங்கள் கூட உங்கள் கூட உங்கள் டைரெக்ஷனில் நடித்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் உங்கள் கூட நடித்தது இன்னும் அதை விட ரெட்டிப்பு சந்தோஷம்.
ஜிவி அஃப்கோர்ஸ் நீங்கள் எல்லாம் பாடல்கள் கேட்டீங்க, சூப்பராக பண்ணியிருக்காரு. அண்ட் அவரோட மியூசிக்காக தான் நானும் வெயிட்டிங், ஆர்ஆரோட படத்தை பார்க்கணும் அப்படின்றது. ஸோ உங்களை மாதிரியே நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் முதல் நாள் படத்தை பார்க்கறதுக்கு. ஸோ thank you Trichy, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் பார்த்ததில். ஏன்னா டைம் டிலே ஆகிக்கிட்டு இருக்கு, இன்னும் வந்திருக்காங்க, இன்னும் நம்ம தனுஷ் பிரதர் பேசணும். So thank you so much, உங்களோட அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆம், கூடிய சீக்கிரம் திருப்பி உங்களை எல்லாரையும் மீட் பண்ணணும்னு எனக்கு ஆசை. Thank you so much. நன்றி நன்றி.
என்ன சுதாகர், எங்கே வந்திருக்கோம்?
ஆ திருச்சி திருச்சியை திருவிழாவாக்க வந்திருக்கோம்.
ஓ இப்போ உன் ஸ்டைலில் இதை வந்து நீ கொஞ்சம் சொல்லு, கொஞ்சம் நல்லா டீசெண்டாக.
ஆ ஆ சரி.
திருச்சி மக்கள்லாம் இருக்காங்க, கொஞ்சம் அவங்களெல்லாம் ஒரு வார்ம் welcome பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று.
என்ன இது? ஆஹா,
ஏண்டா நான் டீசெண்டாக திருச்சி மக்களே எப்படி இருக்கீங்க அந்த மாதிரி அவங்க பேசுன மாதிரி பேசணும்னு பார்த்தா ஊ ஆன்னு இருக்க நீ.
இல்லை அது பேசுவேன், நீ பேசு.
ஆ திருச்சியில் இருக்க மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுஷ் சார் ஃபேன்ஸுக்கு முதல்ல வணக்கம். நாங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் கவனிக்க மாட்டீங்க, அவர் பேச்சுக்கு தான் வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு தெரியும். இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து தனுஷ் சார் எங்களை வந்து உங்கள் மேடையில் வந்து ஒரு இடம் கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி. உங்களை வந்து ரொம்ப ரொம்ப, அதாவது சின்ன வயசுலேருந்து சொல்லலாம். ஆமாம், ஏன்னா உங்கள் படங்கள் இதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வளர்ந்துருக்கோம். எங்களோட என்ன சொல்கிறது, எங்களோட கலந்த ஒருத்தர் தான் நீங்கள். அதனால் தனியாக பிரித்து சொல்கிறது இல்லை. அருண் விஜய் சார் பயங்கரமாக அட்மையர் பண்ணிடுவேன் சார் உங்களோடது அந்த டெடிக்கேஷன். இன்னொன்று வந்து டிசிப்ளின்னு ஒரு வார்த்தை சார். இவனுக்கெல்லாம் சொல்லுங்கள் சார், ரெண்டு நாள் ஜிம்முக்கு போகிறான், மூணாவது நாள் ஊ அப்படின்னு இதை வைக்கிறான். டீ ஷர்ட்டாவது சின்ன சைஸாக வாங்கினான்னா நல்லா நல்ல நல்ல எல் சைஸ் எடுக்க வேண்டிய இடத்துல எம் எடுத்துட்றான். என்னடான்னு கேட்டால் இல்லை அப்போ தான் உடம்ப குறைச்சா போட முடியுன்றான். அதை அவன் வாங்கிட்டு போயிடுறான்.
இல்லை அது அதை பற்றி பேச வரல இங்கே, நம்ம எதுக்கு வந்தோமோ அதை பற்றி.
அடுத்து வந்து அண்ணன் இளவரசண்ணன், அவர் வந்து அதான் அந்த களவாணிலேருந்து எத்தனையோ படங்கள் அது சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம் சார்.
ஆ
அந்த அளவுக்கு பயங்கரமாக அட்மையர் பண்ணியிருக்கோம். அண்ட் எங்கள் ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன் ப்ரோ ரொம்ப நன்றி. சரி சுதாகர், ஓட் ஆஃப் thanks சொல்லியாச்சு.
ஆ
அதாவது இங்கே ஒருத்தர் வரல, அவர் அவர் வந்து ஜிவி பிரகாஷ் அண்ணன்.
ஆ
அதாவது மியூசிக் வந்து போடலாம், அவர் போட்ட மியூசிக்கால் எங்கள் ஏரியாவில் வந்து சண்டே வந்திருக்கு. அது தனுஷ் சார் கூட தெரியுமான்னு தெரியல, பெரிய சண்டை வந்திருக்கு.
எப் ஆ
அப்போ என்னன்னா பொல்லாதவன் படம் ரிலீஸு. அதாவது அந்த மியூசிக்கை எதில் வைக்கலாம்? ஃபோனில் ரிங்டோனாக வைக்கலாம் இல்லையா? இல்லை வேற என்ன பாட்டு போட்டு வீட்டில் கேட்கலாம். பசங்க ஃபுல்லாக பைக்கில் பிரேக் அடிச்சா வச்சு விட்டாங்க. அதை வந்து லவ் ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கு வந்து சொல்கிறது இல்லை, அந்த பைக்கை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஏரியாவில் போய் பிரேக் அடித்தோடனே இப்படி போட்டு பிரேக் அடித்து ஒரு ரெண்டு நாள் பார்த்தாங்க. மூணாவது நாள் வந்து அதே வந்துச்சு, சோழியை முடிச்சிட்டாங்க. அடித்து எப்பட்றா சண்டை அந்த அளவுக்கு மியூசிக் போட்டு. இன்னொன்று வந்து நேஷ்னல் அவார்டு கூட்டணி அவங்க கிட்டத்தட்ட இது இந்த இப்போ அடுத்து ஒன்று வாங்கிட்டாங்க. இனி இந்த படத்துக்கும் வாங்குவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக வாங்குவாங்களா சார்? வாங்கிடுவீங்களா சார்? சொல்லிட்டாங்க சார், ஃபுல்லாக ஃபுல் ஃபார்மு.
அதில் திருச்சி.
ஆனால் இந்த மலையிலையும் நான் வந்து சொன்னேன் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் வந்து பார்த்தேன். எப்படியா இவ்வளோ பேர்? ஒரு இதில் சொல்லலாமான்னு தெரியல, ஒரு பையன் சொல்லுவான், சார் என் நெஞ்சுக்குள்ள வந்து லேப்டாப் லேப்டாப் கேட்காது சார், தனுஷ் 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 கேட்க. ஃபுல்லாக அந்த கூட்டமாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், திருச்சி திருச்சிக்கும் தனுஷ் சாருக்கும் ஒரு ரொம்ப இது இருக்கு.
இல்லை ம் இல்லை திருடா திருடி வாசு
ஆமாம், திருடா திருடி ரொம்ப பிடிச்சது. ஆனால் அந்த படம் வந்து அது ஒரு அந்த பாட்டு போடுறதா இருக்கும். திருச்சி ஸ்ரீரங்கம் இங்கே வரும்போதெல்லாம் ஏ பாத்தியா இந்த ஊரில் தான் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க, இது எங்கள் ஊர் தான்ங்கிற மாதிரி அது ஒரு இது.
ம் ஓ திருச்சி உனக்கு, உங்கள் ஊர் திருச்சின்றனால.
ஆமாம் ஆமாம், திருச்சி.
அப்போ எங்களுக்கு மட்டும் இல்லை, நாங்கள் வந்து சிவகங்கை, எங்களுக்கு வந்து வேங்கைன்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆ
பாட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து சிவகங்கை சீமை படையோடு அப்படின்னு ஒரு வரும். ஆக்சுவலி எங்கள் ஊரை வச்சு எந்த மாஸ் படமும் அது வரைக்கும் வந்தது கிடையாது. எங்களுக்காக அந்த மாஸ் படம் பண்ணதுக்கே நான் தனுஷ் சாருக்கு வந்து ஒரு வாட்டி நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நாங்கள் போட்டு காமிச்சுக்கோம், ஏ எங்கள் ஊரில் இருக்குடா படம் அப்படின்னு. இல்லை சிவகங்கை திருச்சி தான் பெஸ்ட்டு.
ஆ
இல்லை ஆ
திருச்சி திருச்சி
அண்ணே நாங்கள் மட்டும் என்ன, நாங்களும் சுனாமியிலே சும்மிங்க போடுறீங்க தெரியும்ல?
ஆ என்ன புரிய?
மதுரைக்காரங்களுக்கு ஆடு வேலை இருக்கு தெரியாதா?
ஓ நீ மதுரையில் வந்துட்டியா அப்ப நீ?
ஆமா
இல்லை, ஆனால் என்னதான் இருந்தாலும் திருச்சி மாதிரி வராது. திருடா திருடி அது ஒரு ரேஞ்சு.
அண்ணே, என்னண்ணே திருச்சி மதுரை தெரியுமாண்ணே?
இல்லை
நாங்கெல்லாம் சேவை சண்டையில கத்தியை கட்டி சண்டையை போட்டோம்னு வச்சுக்கோங்க, விரிச்சு விட்டு போயிடுவாங்க தெரியுமில?
இவனே மதுரை கிடையாது, இவனே தனியாமங்கலம். எங்க மேலூர் பக்கத்துல மதுரை மதுரை ஏமாத்திட்டு இருக்காங்க ஊரை.
நீ கேரளா தமிழ்நாடு பார்டர் மாதிரி நீ இந்த சண்டைக்குள்ள வரக்கூடாது.
சரி
ஆனால் இந்த பாட்டு கேட்டியா சுதார்?
ஆ ஆ
அந்த பாட்டு கேட்டியா? செம்ம பாட்டு இல்லை?
அண்ணே, அண்ணே ஒரு நிமிஷம்,
ஆமாம்.
ஆ எது?
சண்டையில் அதை மறந்துட்டீங்க. அவரே திருச்சி கிடையாது.
ஆமா நீ பெரம்பலூர் ஆச்சே நீ.
இல்லை, அது பெரம்பலூர் பக்கத்துல திருச்சி, அது பக்கத்துல தானே.
என்ன பெரம்பலூருக்கும் கத்துறாங்க?
ஆமாக்கா,
பெரம்பலூர்காரங்க இருக்கீங்களா?
இருக்கா என்ன?
எல்லா ஊருக்காரங்களும் இருக்காங்கடா.
ஊர் பிரச்சனை இழுத்து விடாத இருக்கிற வரைக்கும் சந்தோஷம். சொல்லு பாட்டு என்ன?
ஏ பாட்டு வந்து
இந்த இட்லி கடையில் ஒரு பாட்டு அப்படியே லூப்பில் ஓடிட்டே இருந்துச்சு. அந்த பாட்டு வந்து உண்மையிலே சூப்பராக போட்டிருந்தார்.
ஆமா ரொம்ப பிடிச்சி. ஸ்லேட்டை வச்சான், எழுத வச்சான், பாட்டை வச்சான், பறக்க வ
ஏய் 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 ஸ்லேட்டை வச்சான் எழுத வச்சான்னா இருக்கும்,
ஸ்லேட்டில் தானே எழுதுவான், அதனால அப்படி
அது ஏட்டை வச்சான் எழுத வச்சான்டா.
ஏ
ஏடுனா வந்து அது எப்படி வரும்னா, ஏட்ட வச்சான் எழுத வச்சான் பாட்ட வச்சான் படிக்க வச்சான் மேக வச்சான் மழைய வச்சான் விளைய வச்சானே, ஏ தந்தானே தன்னானே தன்னானே தந்தானே தந்தானே
தந்தானே ஏ தந்தானே தந்தானே தந்தானே
அண்ணே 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 பாட்டு கச்சேரி மாதிரி போய்க்கிட்டு இருக்குண்ணே.
ஏ அப்படியா? ஐயோ, அந்த பாட்டு நல்லா இருந்தவொடனே ரொம்ப உள்ளே போயிட்டேன்.
ஆ ஆமாண்ணே. ஆ காமெடி தான்.
மழையை வச்சானோடனே உண்மையிலே மழை வருது மறுபடி.
மழை வருதுண்ணே.
ஆமாம், ஆனால் ரொம்ப செம்ம பாட்டு.
கூடிய வரையில் முடிச்சுக்கிறது நல்லது.
இதை கேட்டு கேட்டு வந்து இந்த பாடின வரி மட்டும் ஒரு ஓராயிரம் தடவை கேட்டிருப்போம்.
ஆமாம்.
அழகா சூப்பராக இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. திராவிடு
அண்ணே அடுத்து
ம்.
எடுத்துட்டு எடுத்து அடுத்த லிஸ்ட் எடு.
ஏய் என்னது
ஆ
இதை இசையும் காமெடியும்.
இன்னொரு மாதிரி அந்த சைடு காம்பேரிங் பண்ணுறதுக்கு உள்ளே வர்றாங்கன்னா என்ன அர்த்தம்? கட் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம்.
மழை வருதுன்னு அர்த்தம்.
ஆ சூப்பர்.
குட், சூப்பரா
இதை இதை
ஓகே, thank you.
போயிட்டு இருக்கு.
கிழிச்சு போட்டுருங்க.
நாங்க இன்ட்ரா பண்ணணும்னு ஆசையே படல, இன்னும் ரொம்ப நேரம் கேட்கணும்.
ம்,
ஆனா மழை வர்ற ஒரே காரணத்துக்காக.
அதனால தான் நாங்கள் அவ்வளோ தப்பாக,
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேவா?
பட் பண்ண வரைக்கும் வெறித்தனமாக எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க.
இல்லை கி அவ்வளோ நேரம் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்ததே அதுக்கு தான்.
ஆமா,
கண்டிப்பாக.
தயவு செய்து நாங்கள் போகிறோம், நீங்கள் ஆரம்பிங்க.
ஒரு பெரிய கைத்தட்டல் மீண்டும் ஒரு முறை.
ஓகே, thank you.
ஓம் நம சிவாய. எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? மத்தியானம் மழை வந்துருச்சு. சாயந்தரம் ஆக ஆக மழை அப்படியே வந்துட்டே இருந்தது. நான் சுப்பிரமணியம் சிவாவுக்கு ஃபோன் பண்ணேன். அண்ணா என்ன மழை பெய்யுது, எப்படி பசங்க பாவம் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குமே, எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே, தம்பி உங்கள் பசங்க என்ன மழைக்கும் வெயிலுக்கும் கலையிற பசங்களா, இடி இடிச்சா கூட இறங்கி அங்கே தான் இருப்பாங்க, நகர மாட்டாங்க அப்படின்னாரு. இன்னும் கொஞ்ச நேரம் போக போக மழை நிற்கலை, வர வேண்டாம்னு சொன்னாங்க. நான் இல்லை வந்து தான் தீருவேன்னு வந்துட்டேன். நிறைய பேர் இங்கே நனைஞ்சிட்டு நிற்கிறீங்க. எனக்கு எப்படி இதுக்கு நன்றி சொல்கிறதுனே தெரில. இத்தனை அன்புக்கும் இவ்வளவு ஆதரவுக்கும் நிச்சயமாக கடினமாக உழைக்க மட்டும்தான் என்னால் முடியும். எவ்வளோ முடியுமோ நான் அவ்வளோ உழைப்பேன். நீங்கள் என்னை நினச்சி பெருமைப்படுற மாதிரி படைப்புகளை தொடர்ந்து நான் படைப்பேன். எனக்கு திருச்சின்னா எனக்கு முன்னாடி பேசின ரெண்டு மூணு பேர் சொன்ன மாதிரி திருடா திருடி தான் ஞாபகம் வரும். திருடா திருடிக்காக தான் நான் அங்கே முதல் முதல்ல திருச்சி வந்தேன். இங்கே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் இருந்தேன். சுப்பிரமணியம் சிவா தான் என்னை கூட்டிகிட்டு வந்தார் திருச்சிக்கு. அவர் அவர் தான் திருடா திருடியோட இயக்குனர்.
அப்போது காதல் கொண்டேன் இன்னும் முடியல, ஒரு அஞ்சு நாள் பேலன்ஸ் இருந்தது. ஆனால் திருச்சியில் முதல் நாள் இங்கே ஷூட்டிங். முன்னாடிலாம் ஒரு பூஜை போட்டு ஒரு டேட்டு குறிச்சிட்டோன்னா அது நின்னா அது ஒரு அபசகுனமாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால அங்கேயும் இங்கேயும் ஷூட்டிங் நிறுத்த முடியல. காதல் கொண்டேன் அந்த அஞ்சு நாள் எடுத்து முடிச்சாதான் ரிலீஸ் ஆகுங்கிற ஒரு கட்டாயம். அதனால அங்கேயும் ஷூட்டிங்கை நிறுத்த முடியல. ஸோ அங்கே சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கும். காலையில் நாலு மணிக்கு என்னை விடுவாங்க. அங்கேருந்து காரில் ஏறி இங்கே வருவேன். இங்கே திருச்சி வந்து இங்கே ஒரு பத்து மணிலேருந்து மறுபடியும் சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் ஷூட்டிங் நடக்கும். மறுபடியும் காரில் ஏறி அங்கேருந்து சென்னைக்கு போவேன். அங்கே மறுபடியும் ஷூட்டிங். இந்த மாதிரி மாறி மாறி நாலு நாள் போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டும் காதல் கொண்டேனும் திருச்சியும் திருடா திருடியும் மாறி மாறி ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. என்னவோ எனக்கு இங்கே நிற்கும் போது அந்த ஞாபகம் வருது. அப்படி போயிட்டு வந்துட்டும் போயிட்டு வந்துட்டும் வேலை செஞ்சதுனால தான் இன்னைக்கு என்னால் இங்கே நிற்க முடியுது. நீங்களாம் எனக்காக இந்த மழையில் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இட்லி கடை ஒரு சாதாரண படம், ஒரு சிம்பிள் படம். ஊர்ல இருந்து கிளம்பி ஒரு வேலை தேடி வேற ஒரு இடத்துக்கு போனவங்க, வெளியூருக்கு போனவங்க, மெட்ராஸ் போனவங்க, வெளிநாட்டுக்கு போனவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த படம் ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இங்கே அந்த மாதிரி எத்தனை பேர் ஊர்ல இருந்து கிளம்பி வந்திருக்கீங்க? உங்கள் எல்லாராலையுமே கனெக்ட் பண்ணிக்க முடியும் இந்த படத்தை ரொம்ப அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நீங்கள் எனக்கு கொடுத்துட்டு வர எல்லா ஆதரவுக்கும் அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இட்லி கடை ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
Thank you, thank you so much sir. இவ்வளோ மழையிலையும் நீங்க வந்ததுக்கு முதல்ல நன்றி. அண்ட் இவ்வளோ நேரம் இருந்து பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. We love you so much. மீண்டும் ஒரு முறை பலத்த கைத்தட்டல் நம்மளுடைய favourite one and only Dhanush அவர்களுக்காக please.
Sir sir hello hello hello, கேக்குதா?
ஓகே.
என்ன கோபி, வாங்க வாங்க.
ஏ மழையில் அவங்க நிற்கிறாங்க, நான் நிற்க மாட்டேன். நான்
கண்டிப்பா.
ஹலோ சார், அவங்க தான் சார் அந்த கொஸ்டின் கேட்கணும். ஆனால் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்களே ஒரு நாலஞ்சு கொஸ்டின் எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சார். சார், இட்லி கடை படம் வந்து பசங்கள்லாம் பார்த்துட்டு ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். இந்த கோயம்புத்தூர் சைடு ஒரு செஃப் ஒருத்தர் இருக்கார் சார், அவரோட கதையை தான் நீங்கள் படமாக எடுக்கிறீங்கன்றாங்க. உண்மையா சார் அது? ஆ.
இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, சொந்த கற்பனை தாங்க. நான் என் கிராமத்தில் பார்த்த ஒரு சில முக்கியமான கதாபாத்திரங்களை, என் மனசை பாதித்த ஒரு க- சில கதாபாத்திரங்களை மையப்படுத்தி சொந்தமான கதை, கற்பனை கதை, ஒரிஜினல் கேரக்டர்ஸ்.
நீங்க
என்ன
சார் சார் சார்னு கூப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கு, ஒரு அண்ணன் அப்படின்னு கூப்பிடலாம் வேணாம். அண்ணா, இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது இல்லை எல்லா இடத்துலையும் பார்த்தா நீங்கள் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வருவீங்க, வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி அது மாதிரி ஒரு மாலை போட்டு அப்படி வரீங்க. உங்களுக்கு போட்டால் அது ரொம்ப நல்லா இருக்குது. அது இப்போ நாங்கள் போடும்போது பார்த்தா அது அந்த அளவுக்கு இதாக மாட்டேங்குது. எப்படி அதெல்லாம்?
வேஷ்டி சட்டை யார் போட்டாலும் அம்சமாக இருக்கும். அது நம்ம நம்ம ஊர் இது இல்லையா, அதனால நம்ம யார் போ வேஷ்டி சட்டை மட்டும் எல்லாருக்கும் எப்பவும் அம்சமாக தான் இருக்கும்.
ஆமாம்
இன்னைக்கு பாருங்க, சேஞ்ச்,
சார்
ஆமாம்,
கெட்டப் சேஞ்ச்
அந்த கொஸ்டின் எழுதி வச்சுட்டு வந்தான், மிஸ் ஆயிடுச்சு.
மிஸ் ஆயிருச்சு
சார் அப்போ சார் அப்போ என்ன என்ன சொல்றீங்க?
அண்ணே.
ரொம்ப அம்சமா இருக்கிறாருன்ட்டா?
பாருங்க, வேஷ்டி சட்டை அம்சமாக தானே இருக்கு குரேஷி.
I think Qureshi அவரோட பிறவி பலன் அடைஞ்சிட்டாருன்னு.
அண்ணே அடுத்த கேள்விண்ணே. முன்னாடிலாம் வந்து இந்த ஒல்லியாக இருக்க பசங்களை பார்த்தா வந்து பாடி ஷேம் பண்ணுவாங்க, குச்சி மாதிரி இருக்க, இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இன்செக்யூர்டாகவே ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டைலே மாறி அதை ஒரு கெத்தாக மாற்றி அந்த ட்ராவல் இப்போ பசங்க எல்லாருமே வந்து நம்ம ஒல்லியாக இருந்தால் உங்கள் ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மழை பெய்யுது, ஸோ கடைசி கேள்வியாக அதை கேட்டுறேன், சாரி. இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கண்ணே கொஞ்சம்.
இல்லை, இங்க இருக்கிற முக்- முக்காவாசி பேர் என்ன மாதிரி தான் இருப்பாங்க பாருங்க.
அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு அந்த மாதிரி யாருண்ணே இருந்திருக்கு? அந்த மாதிரி எப்படி நீங்கள் அதை எப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க?
எனக்கா
ஏன்னா அந்த டைமில் வந்து ஒல்லியாக இருக்கவங்கள பார்த்தாலே வேறு மாதிரி ஏதாவது சொல்லலாம் சொல்கிறது, கிண்டல் பண்ணுறது.
சின்ன வயசுல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, அந்த பக்குவம் இல்லை. வளர வளர தெரிஞ்சு, ப்ரூஸ்லி கூட ஒல்லியாக தான் இருப்பாப்புல. வளர வளர அப்படியே அது ஒரு ஃபார்ம் ஆயிட்டோம் அப்படியே.
அப்புறம் என்ன அந்த ஸ்ரீரங்கத்து ஜிகிடி அப்படின்னு ஒன்று இருக்குல்லண்ணே, ஜிகிடினா என்னது?
ஜிகிடி சுப்ரு சிவா தான் சொல்லணும். ஜிகிடின்னா என்ன சிவா சார்? ஜிகிடின்னு நீங்க திருடா திருடில சொன்னீங்களா?
எல்லாராலும் ரசிக்கப்படுகின்ற பெண்.
ஓகே.
சூப்பர்.
அப்புறம் இன்னொரு கேள்விண்ணா, அது இல்லை நீங்கள் நீங்கள் கேளுங்க. நான் இல்லை நான் கேட்டுருவேன்.
ஆ அண்ணே, ராயன் படம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபைட்டு, சண்டை, வெட்டு, குத்து, பின்னாடி குத்துறது, இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இட்லி கடை வந்து ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி லைட் ஹார்ட்டடான ஒரு படம். எப்படிண்ணே ரெண்டு டைரக்ஷன், இந்த எக்ஸ்ட்ரீம் இந்த எக்ஸ்ட்ரீம் எப்படிண்ணே?
இல்லை, எல்லா மாதிரியான படங்களும் பண்ணணும்னு ஒரு ஆசை. அப்படி ஒரே மாதிரி டைரக்ட் பண்ணிட்டு இருக்கோம், டைரக்ட் பண்ணுறது வேறு வேறு ஜானரில் பண்ணணும்னு ஆசை, அவ்வளோதான். வேற ஒன்றும் அதுக்கு பெரிய காரணம் எதுவும் இல்லை.
இன்னொரு கேள்விண்ணே, அது என்னன்னா இல்லை கேட்கலாமே வேணாமான்னு இல்லைண்ணே, இப்போ ஆடியோ ஆடியோவில் வந்து சொல்லியிருந்தீங்களா, இந்த மாதிரி இட்லி வந்து நாங்கள் வந்து அப்போ கஷ்டப்பட்டோங்கிற மாதிரி, இட்லி வாங்க காசு இல்லாமல் இது பண்ணுற மாதிரி.
சும்மா கேளு, அதான் வாய் வரைக்கும் வந்துருச்சு, கேளு கேளுப்பா.
நீங்கள் அப்போவே டேரக்டராக இருக்கும்போது அது எப்படி, அது என்ன அப்படிங்கிற மாதிரி
நீங்கள் ஸ்பீச் பார்த்தீங்களா?
இல்லை, அந்த பிட்டை மட்டும் பார்த்தேன்னா
அதை மட்டும் கட் பண்ணி போட்டு.
இல்லை, நான் அதாவது நான் பிறந்தது எண்பத்தி மூணில், அப்பா டைரக்டர் ஆனது வந்து தொண்ணூற்றி ஒன்றில் தான். ஸோ அந்த ஒரு எட்டு வருஷம் வந்து கொஞ்சம் வறுமை தான். தொண்ணூற்றி ஒன்றில் இயக்குனர் ஆனோன்னதுக்கப்புறமும் கூட ஒரு தொண்ணூற்றி நாலு தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் நாலு பிள்ளைங்க எல்லாரையும் படிக்க வைக்கணும், பார்த்துக்கணும், கேற்றுக்கணும். அப்பாவுக்கு ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயமா தான் இருந்தது. தொண்ணூத்தொன்னில் இயக்குனர் ஆனப்புறம் கூட ஒரு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ஓகே, ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் எங்களுக்கு அமைஞ்சிருச்சு. இருந்தாலும் நீங்கள் இப்போ சின்ன வயசுலலாம் நீங்கள் அம்மா கிட்டேயோ பாட்டிக்கிட்டேயோ அப்பா கிட்டேயோ போய் எனக்கு காசு கொடு, அது சாப்பிடணும் இது சாப்பிடணும், அங்கே போகணும் இங்கே போகணும் கேட்டால் உடனே அவங்க கொடுத்துருவ மாட்டாங்க இல்லையா? அதுவும் எஸ்பெஷலி கொஞ்சம் பட்ஜெட் வச்சு குடும்பம் நடத்துகிறவங்களாம் அவ்வளோ ஈஸியாக நம்மளால் கொடுத்துட முடியாது. நாங்கள் நாலு பேருமே கூட வீட்டில் வந்து வீட்டோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்ட குழந்தைங்க தான். அதனால் எவ்வளோ தூரம் அவங்கக்கிட்ட அவங்களுக்கு ப பாரம் பாரமாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி யோசிப்போம். அதனால் வீட்டில் காசு கேட்டால் கிடைக்காது, கேட்கவும் மாட்டோம். அதனால் வயலில் வேலை செஞ்சு பூவெல்லாம் எடுத்து அந்த கூலி எடுத்துகிட்டு போய் இட்லி வாங்கி சாப்பிடுவோம். அதை இப்படியும் புரிஞ்சுக்கலாம், இப்படியும் புரிஞ்சுக்கலாம்.
ஆ இல்லை, நான் பார்த்த பிட்டை பார்த்தேன்னா அது சின்ன வீடியோ கிளிப்பு தான் பார்த்தேன்னா, அதனால அப்படி யோசிச்சிட்டேன்.
அப்புறம் வந்துன்னா இப்போ ஒரு ஒரு படம் நீங்கள் வந்து நடிச்சிருப்பீங்க. அப்போ அந்த டைமில் அதுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருந்திருக்காது. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் வந்து அது ஒரு கல்ட் கிளாசிக், ஆ what wow, இந்த இடத்துல பச்சை லைட் ஏன் போட்டாங்க தெரியுமான்னு பண்ணுறாங்க. அதை பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்?
வருத்தமாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். என்னடா இந்த இந்த படத்தை அப்போ கொண்டாடலையே அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். பரவாயில்ல இப்போவாது கொண்டாடுறாங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும்.
இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சென்டிமெண்ட் கொஸ்டினாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. சந்தோஷத்தில் வந்து நிறைய பேர் கூட இருப்பாங்க, கஷ்டம்னு வர்றப்போ சில பேர் தான் கூட இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டம்னு வர்றப்போ யார் கூட இருந்திருக்கா?
அதை தான் இந்த படத்தில் ஒரு பாட்டாகவே எழுதியிருக்கேன். அதுலேருந்து வந்த இன்ஸ்பிரேஷன் தான் அது. என் பாட்டன் சாமி வரும், எங்கேயும் கூட வரும், என் தாய் தூங்க சொன்ன பாட்டு வரும், எங்கள் அப்பன் மூச்சு விட்ட காத்து வரும், ஊரான ஊர் வரும், முன்னோரின் பேர் வரும், எங்கள் ஊரு கருப்பசாமி ஆடி வரும், எங்கள் ஊரு கருப்பசாமி ஆடி வரும் அப்படின்னு ஒரு லிரிக்காக எழுதியிருப்பேன். அது படத்துக்கான எழுதின லிரிக்னால அதில் முக்கியமான ஒன்று சேர்க்க முடியல.
ஓகே.
இங்கே சிரித்த முகமா இந்த மழையில நிற்கிற உங்க ஒருத்தருக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். நன்றி, நன்றி, நன்றி.